அவ்வளோதாம்மா, சாப்பிட்டோம், கிளம்ப போகிறோம்.
மேடம் மணி நம்பர் சொல்லுங்க.
எப்படி இருக்க மதன்?
ஆ நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
டே, எப்படியாச்சும் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுறா, அப்போ தான் எங்கள் வீட்டில் பேச முடியும்.
ஹே, அதெல்லாம் சூப்பராக படிச்சிருக்கேன், கன்ஃபார்ம் பாஸ் ஆயிடுவேன்.
நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டில் சொன்னாலே போதும் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க.
ம்
இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப்னாலே ஒரு தனி தானே.
என்னடா எங்கடா போயிட்டு வரீங்க?
சென்டர் போயிட்டு வந்தா
சரி சரி சரி. இவங்க
மாமா பொண்ணு ரேகா
ஹாய்ங்க வசந்த்.
ஃப்ரெண்டு தான்.
Hi, I'm Rekha.
எக்ஸாம்க்குலாம் அப்புறம் படிச்சிட்டு இருக்க?
ம் நல்லா தான் படிச்சுட்டு இருக்கேன், பாஸ் பண்ணிடலாம்.
ஓகேடா ஓகேடா ஓகே.
சரி டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன். வரேங்க.
இந்த வேலைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கேன் ரேகா. நம்ம சொத்துல பாதி இதுக்கே போயிடுச்சு தெரியுமா? என்ன பண்றது, அதெல்லாம் பாஸ் பண்ணிடுவேன்.
இங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமாம், இங்கே தான் பைக் ஸ்டாண்டில்.
எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன், என்னாச்சு?
அது எவ்வளோ ட்ரை பண்ணேன், கிடைக்கல. உனக்கு எப்போ மேரேஜ் ஆச்சு?
த்ரீ மந்த்ஸ் இருக்கும்.
ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு? கடவுளே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிசல்ட். நாங்கள்லாம் பாஸ் பண்ணி நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப் போயிடணும். இதான் லாஸ்ட் சான்ஸ். இதுக்கு மேலே நான் படிக்க முடியுமான்னு தெரில.
ஏய் மாப்பிள, ஏய் மாப்பிள, இந்த தடவையும் போச்சுடா. பெரிய எயிட்டி பர்சன்டேஜ் தான்டா எடுத்துருங்க. இதுக்கப்புறம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுடா.
டேய் என்னடா சொல்ற? நல்லா பாத்தியா இல்லையாடா?
டேய், நான் செவன்டி நைன் எடுத்து ஃபெயிலா போயிட்டேன்டா.
டேய் எயிட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்டா, அரை பர்சன்ட்ல எனக்கு போச்சுடா. ஏய், எங்க அப்பா வாங்கின கடை, எங்க அக்கா நகையெல்லாம் வச்சுட்டாண்டா என்னைய படிக்க வச்சாங்க. இதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாதுடா.
எனக்கும் பாயிண்ட் ஃபைவ்ல போயிடுச்சுடா. டேய் வாடா, எந்திரா.
நான் வரலடா.
டேய் வாடா.
நான் எப்படிடா எங்க வீட்டுக்கு போவேன்?
டேய் டேய் எந்திரா, பாத்துக்கலாம்டா, வாடா.
டேய் வாடா, தூக்குடா வாடா. டேய் விடுங்கடா, எக்ஸாம் தானே, இந்த வேலை இல்லைன்னா வேற வேலை பார்த்துக்கலாம்.
டேய் மச்சான், நான் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன்டா. இதாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்கடா, நீங்க எடுத்துக்கோங்கடா. போதும்டா. போதுமா? சரி நான் ஏரியா பசங்க போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ ஆமா, நீங்க பாஸ் பண்ணிட்டீங்களாடா?
ஆ
சூப்பரா சூப்பரா. நான் நான் போயிட்டு வந்துடுறேன்.
மாப்பிள எத்தனை பர்சன்டேஜ்டா?
செவன்டிடா.
இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் மடிந்தவன் யாரும் இல்லை.
சூப்பரா.
துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வளர்ந்து துன்பத்தில் முடிந்தவன் யாரும் இல்லை.
நான் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டேன்டா.
இன்பம் பாதி துன்பமும் பாதி.